ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்னெல்லாம் நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. சிவாவுக்கு எப்படியாவது அயலியை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவாவுக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம அவனே வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு அவன் சொல்ல மாட்டான். இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் நாமளே தான் பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி முடிவு பண்றாங்க. சிவாவுக்கு கண்டிப்பா அயலி பொருத்தமான ஜோடியா இருப்பான். அது மட்டும் இல்லாம சிவா வந்து அயலி பின்னாடியே தான் சுத்திக்கிட்டு இருக்கான். சிவா மனசுலயும் கண்டிப்பா அயலி தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி முடிவு பண்ணிட்டு ஒரு விஷயம் பண்ண போறாங்க. சுத்தி முத்தி பார்த்து அயலியை தான் பாக்குறாங்க. அயலி கழுத்துல எதுவுமே போடாம இருக்காங்களே, சரி நம்ம கிட்டதான் நிறைய நகை இருக்குல்ல, நம்ம இப்ப வாங்கின பதினஞ்சு பவுன் நெக்லீஸ பேசாம அயலிக்கு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இந்திராணி முடிவு பண்றாங்க. அந்த நெக்லீஸ் பாக்ஸோட சிவா கிட்ட தான் வராங்க. சிவா அயலிய பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சிவா வந்து இல்லையக்கா நான் பாக்கலே அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, நீ எங்க இருக்கியோ அதே தூரத்துலதான் அயலியும் இருப்பா, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்ல, இதை கேட்ட சிவா வந்து அச்சச்சோ ஒருவேளை அக்கா நம்ம அயலி பின்னாடி சுத்துறதை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுல சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, என்னடா சிவா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ பண்ற வேலை எனக்கு எல்லாமே தெரியும், நீ என்னோட தம்பிடா, தம்பி மனசுல என்ன இருக்குன்னு ஒரு அக்காவுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சிவாவால எதுவுமே சொல்ல முடியல. அந்த சைடா அயலி நிக்கிறாங்க. அப்போ அயலியை கூப்பிடுறாங்க இந்திராணி. அயலி ஒரு நிமிஷம் இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அயலியோட அப்பா, அயலியோட பாட்டி பத்மா எல்லாருமே வந்துட்டாங்க. என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்திராணி வந்து அந்த நெக்லஸ் பாக்ஸை காட்டுறாங்க. அப்போ அந்த நகையை பார்த்ததுமே பத்மா வந்து பயங்கரமா ஆச்சரியப்படுறாங்க. என்ன நகைமா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இது எனக்காக வாங்கின நகை தான், இந்த நகையோட மதிப்பு பதினஞ்சு பவுன் இருக்கும் போலயே அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்றாங்க. இதை கேட்ட இந்திராணி, ஆமாமா நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, பதினஞ்சு பவுன் தான் இந்த நகை. ஆக்சுவலா ரித்திகாக்கு கொடுக்கலான்னு இருந்தேன், ஆனா ரித்திகாக்கு நிறையவே நகை இருக்கு. சோ இப்ப அயலி கழுத்துல ஒரு நகையை கூட நான் பார்க்கவே இல்லை. சரி இந்த நகையை பேசாம அயலிக்கே போடுறோம்னு சொல்லிட்டு தான் நான் அயலிக்காக எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே பத்மாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த பொண்ணுக்கு எவ்வளவு நல்ல மனசு, நான் ஆரம்பத்துல இந்த பொண்ணை தப்பா நினைச்சிட்டேனே அப்படிங்கிற மாதிரி பாட்டி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி மட்டும் இல்ல, எல்லாருமே இந்திராணியை ஸ்டார்டிங்ல வில்லியா தான் பார்த்தாங்க. பட் எந்த அளவுக்கு நம்மளாம் வில்லியா பார்த்தோமோ இப்போ அதுக்கு மேல ஆப்போசிட்டா இப்போ இந்திராணி ரொம்ப நல்லவங்களா காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நெக்லஸ அயலி கிட்ட காட்டுறாங்க. அயலி உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அயலி சொல்றாங்க பிடிச்சிருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை பார்த்ததுமே பத்மா அயலியோட அப்பா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இந்திராணி போடுற பிளானை பார்த்தா வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அயலியோட அப்பா சொல்றாங்க, ஆமாமா எனக்கும் அதான் தோணுது, ஒருவேளை அயலிய சிவாவுக்கு பொண்ணு கேட்க போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பேச, இதை கேட்ட பத்மா சொல்றாங்க, ஆமாப்பா எனக்கும் அதான் தோணுது. அது மட்டும் இல்லாம சபையில சிவாவை தன்னோட தம்பின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் அறிமுகப்படுத்தினாங்கல்ல, ஒருவேளை சிவாவுக்கு அக்காவா இருந்து இந்திராணி எல்லா ஏற்பாடும் பண்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி கையில நெக்லஸ் பாக்ஸ குடுக்குறாங்க.
அயலியும் அந்த நெக்லஸை எடுத்து அவங்களே போட போறாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, என்ன அயலி நீயே போட்டுக்கிட்டு இருக்க, இந்த நெக்லஸை நீயே போட்டா நல்லாவா இருக்கும், அத ஒருத்தவங்க போட்டு விட்டா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சொல்ல, இதை கேட்ட சிவாவும் என்ன அக்கா இப்படியெல்லாம் பின்னி எடுக்கிறாங்களே, நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே அக்கா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அப்படியே இந்திராணியை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்திராணி சொல்றாங்க, டேய் அந்த நெக்லஸை வாங்கி நீ போடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல சிவா வந்து தயங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, என்னடா சிவா நெக்லஸ போடுறதுக்கு இப்படி தயங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவா சொல்றாங்க, நான் எப்படிக்கா போடுறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, டேய் நீ எங்க வீட்டு பையன்டா, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நகை போடுறதுக்கு நீ ஏன் இப்படி தயங்குற, ஒழுங்கா அந்த நகையை எடுத்து போடு அப்படின்னு சொல்ல, உடனே சிவாவும் அந்த நெக்லஸ் எடுத்து அப்படியே அயலி கழுத்துல போடுறாங்க. அப்போ நம்ம இந்திராணி வந்து அங்க இருக்கிற சின்ன பசங்க கிட்ட எல்லாம் பூவை கொடுத்து கரெக்டா சிவா வந்து அயலி கழுத்துல நெக்லஸ் போடும்போது அந்த பூவை தூவி விட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பசங்களும் சிவா வந்து தயங்கி தயங்கி இந்திராணி கழுத்துல அந்த நெக்லஸை போடும்போது அழகா பூவெல்லாம் தூவி விடுறாங்க. ரெண்டு பேருக்குமே அப்படியே கல்யாணம் ஆகுற ஃபீல் தான். சிவாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. என்னதான் இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்கு, இந்திராணி அக்கா நம்மளுக்கு நல்லதுதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸை எடுத்து அயலி கழுத்துல போடுறாங்க. இதை பார்த்ததுமே அயலியோட பாட்டி பத்மா, அவங்க அப்பா, அப்புறம் இந்திராணி மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அயலிக்கு தான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா அயலிக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லை. சிவாக்கு அப்படியே மனசுல பட்டாம்பூச்சி பறக்குது. இந்திராணி சிவாவை பார்த்து சொல்றாங்க, என்னடா சிவா இவ்வளவு நாள் நீ அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட அவகிட்ட ஏன் ப்ரொபோஸ் பண்ணவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை கேட்ட சிவா சொல்றாங்க, இல்லக்கா அயலி பத்தி எனக்கு தெரியும், அயலிக்கு வந்து ஒரு கேரக்டர் இருக்கு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை அவளே சம்பாரிச்சு அவளே வாங்கி போட்டாதான் அவளுக்கு அது திருப்தியா இருக்கும், அடுத்தவங்க காசுல எதுவுமே அவ நம்ம அனுபவிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவ அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்றாங்க. அவளோட பாலிசியும் கரெக்டு தான், இருந்தாலும் ஒருத்தவங்க அன்பளிப்பா கொடுக்கறத வாங்கி தானே ஆகணும். அது மட்டும் இல்லாம இனிமேட்டு அயலியும் நம்ம வீட்டு பொண்ணுதான், ரித்விகா இந்த வீட்டோட மருமகனா, அப்ப அயலியும் அதே தானே அப்படிங்கிற மாதிரி ஜாடமாடையா இந்திராணி வந்து சொல்றாங்க. நம்ம சிவாவுக்கு வெக்கம் தாங்க முடியல, அயலி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. எப்படியோ பெரியவங்களா முடிவு பண்ணி என்னையும் அயலி சேர்த்து வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சிவா வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன இந்த பொண்ணு எல்லா விஷயத்தையுமே சூப்பரா கண்டுபிடிச்சிருவா, இந்த விஷயத்த கண்டும் காணாத மாதிரி போய்கிட்டு இருக்காளே, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து இந்திராணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா சொல்றாங்க, விடுங்க பாட்டி, அயலி இப்படி இருக்கிறதும் ஒரு வகையில நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்திராணி சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா உனக்கு அயலியை விட நல்ல பொண்ணு எங்கேயுமே கிடைக்க மாட்டா, அயலிய மிஸ் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
கண்டிப்பாக்கா அயலி கிட்ட நானே ஒரு நாள் என்னோட லவ்வை சொல்ல தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, டேய் என்னடா ஒரு நாள் சீக்கிரமாவே போயிட்டா அயலி கிட்ட உன்னோட லவ்வை சொல்லு, அவ மனசுலயும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட வேலை ஈஸியா முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சிவாவை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம அயலியும் இந்த கழுத்துல இந்த நெக்லஸ் போட்டதுல இருந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன் சிவா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அக்கா சொன்னதும் நெக்லஸை தூக்கி போட்டுருவானா, கொஞ்சம் கூட என்னோட மனசுல என்ன இருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி அயலி வந்து திட்டிக்கிட்டே போறாங்க. அப்போ சிவா வராரு. சிவாவை பார்த்ததுமே அயலி பயங்கரமா கோவப்படுறாங்க. சிவா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்ல அதுக்கு சிவா சொல்றாங்க, நான் என்ன அயலி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அயலி சொல்றாங்க, அவங்க நெக்லஸ் போட சொன்னா நீ போட்டுருவியா, என்கிட்ட கொஞ்சம் கூட நீ கேட்கவே மாட்டியா, என்னோட பர்மிஷன் இல்லாம எப்படி நீ என் கழுத்துல நெக்லஸை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, எம்மா சாரிம்மா, எனக்கு பெரியவங்க எல்லாம் கம்பல் பண்ணும்போது என்ன பண்றதுன்னே தெரியல, அதனாலதான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அயலி சொல்றாங்க, இங்க பாரு சிவா, உன்னோட மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, உன் மனசுல அவங்க நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அபிப்பிராயம் இருந்தா அதை கண்டிப்பா நீ மாத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே சிவா வந்து சொல்றாங்க, அது எப்படி அயலி நான் மாத்திப்பேன், என்னோட மனசு ஃபுல்லா நீ தானே இருக்க, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நீ என்னைய பத்தி புரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அயலி கேக்குறாங்க, இங்க பாரு சிவா, நம்மளோட வேலை இன்னும் முடியல, சீக்கிரமா கபிலனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், கபிலன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்த முடியும், ஏற்கனவே எனக்கு பல டென்ஷன் இருக்கு, இதுல என்னால வேற எதை பத்தியும் யோசிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி சிவா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, சரி அயலி, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னைய பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி ஜாட மடையா சொல்றாங்க. அதுக்கு நம்ம அயலி செம்மையா கோவப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனும் சூப்பரா இருக்கு. சீக்கிரமா நம்ம அயலி சிவாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஏத்துக்கணும், அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். இப்போ ரித்திகா கபிலன் இவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அடுத்தது சிவா அயலி இவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் தான். ஒரே வீட்டுல அக்கா தங்கச்சி மருமகளா போறாங்க. இதுல ரெண்டு பேருக்கு இடையில என்ன மாதிரியான சண்டைலாம் வருதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.